அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் சூரா தர்ஜுமா பார்க்கலாம். என்ன சூறானா சூரத்துல் அலம் நஷ்ரஹ். 8 ஆயத்துக்களுடைய சூறா இது. விரிவாக இன்ஷால்லா இந்த தர்ஜுமா பார்க்கலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். நபியே, உம்முடைய நெஞ்சத்தை உமக்கு நாம் இஸ்லாத்தின் பக்கம் விரிவாக்கவில்லையா? மேலும் நாம் உம்மை விட்டு உம் பாவ சுமையை அகற்றவில்லையா? அது உன் முதுகை முறித்து கொண்டிருந்தது. மேலும் நாம் உமக்காக உம்முடைய புகழை உயர்த்த செய்தோம். ஆகவே நிச்சயமாக கஷ்டத்துடன் இலேசு இருக்கின்றது. நிச்சயமாக கஷ்டத்துடன் இலேசு இருக்கின்றது. அல்லாஹ் 2 முறை கூறியிருக்கின்றான். கஷ்டத்துக்கு பிறகு ஒரு இன்பமான வாழ்க்கை இருக்குன்னு சொல்லியிருக்கான். எனவே வேலைகளில் இருந்து நீர் ஓய்ந்ததும் இறை வழியில் வணக்கத்திலும் முயல்வீராக. இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறான்னா, சோம்பேறித்தனமாக இருக்காமல் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு மேலும் முழு மனதுடன் உம் இறைவன் பால் சார்ந்து விடுவீராக. இதுக்கு என்ன சொல்லியிருக்கான்னா, அல்லாஹ்வை நேசிக்க சொல்லியிருக்கிறான். ஆர்வத்தோட அமல்களை இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய அமல் செய்யணும்னு அல்லாஹ் ஆசைப்படுறான். அஸ்ஸலாமு அலைக்கும்.